S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மதுரை மாவட்டத்தினுடைய கல்விக்கடன் முகாம் என்பது தொடங்கி நடந்து கொண்டிருக்கின்றது. கல்விக்கடனுக்கு முகாம் நடத்தி மிகப்பெரிய அளவுக்கு மாணவர்களுக்கு கல்விக்கடன் பெற்றுக் கொடுப்பதில் கடந்த ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து முன்னிலையில் இருக்கிற மாவட்டமாக மதுரை மாவட்டம் இருக்கிறது. இதை நாம் துவக்குகிற பொழுது நூறு கோடி என்ற இலக்காக வைத்து நாம் துவக்கினோம். ஒவ்வொரு ஆண்டும் நூறு கோடிக்கு மேல் வந்து கல்விக்கடனை பெற்றுத்தந்தோம். இப்பொழுது இருநூறு கோடி என்ற இலக்கை வைத்து மதுரை மாவட்ட நிர்வாகம், அதே போல் கல்வித்துறை, என் வங்கிகள் துறை அனைத்தும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். நாடாளுமன்றத்தினுடைய கல்வியியல் நிலைக்குழு உறுப்பினர் என்ற முறையில் கல்விக்கு கடன் கொடுக்கிற வங்கிகளினுடைய நடவடிக்கைகளை தொடர்ந்து ஆய்ந்து அதில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை உருவாக்கி இருக்கின்றோம். இது மதுரை மாவட்ட மாணவர்களுக்கு ஒரு மிகச்சிறப்பான விஷயம். கல்விக்கு கடன் தருகிற இந்த விஷயத்தில் இந்த ஆண்டு இருநூறு கோடி என்பதை மதுரை மாவட்ட மாணவர்கள் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் இரண்டு விஷயங்களை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒன்றிய அரசை பொறுத்தவரை, ஒன்று, நீங்கள் வந்து கட்டடம் கட்டுவதற்கு, வீடு கட்டுவதற்கு கடன் வாங்கினால் அந்த கடனுக்கு வட்டி ஏழரை சதவிகிதம் தான். நீங்கள் வாகனம் வாங்குவதற்கு, கார் வாங்குவதற்கு கடன் வாங்கினால் அந்த கடனுக்கு வட்டி எட்டு சதவிகிதம் தான். ஆனால் கல்விக்கு கடன் வாங்கினால் அந்த கடனுக்கு வட்டி ஏறக்குறைய பத்தேகால் சதவிகிதம். இதைவிட மாணவர்களுக்கு செய்கிற அநீதி எதுவுமே இல்லை. இதை பலமுறை ஒன்றிய நிதியமைச்சரிடம் நாங்கள் எடுத்து சொல்லிவிட்டோம், ஒன்றிய அரசிடம் எடுத்து சொல்லிவிட்டோம். ஹோம் லோனுக்கு ஏழரை பர்சன்ட், கார் லோனுக்கு எட்டு பர்சன்ட், எஜுகேஷன் லோனுக்கு பத்தேகால் பர்சன்ட். இதைவிட இந்திய மாணவர்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதி எதுவும் இல்லை. இந்த அநீதி கைவிடப்பட வேண்டும் என்பதும், அதே போல எஜுகேஷன் லோனுக்கு அடிப்படையாக எந்த தடையும் இல்லாத விஷயங்களை உருவாக்க வேண்டும் என்பதையும் இன்றைக்கு மீண்டும் உங்களிடம் நான் வந்து வலியுறுத்தி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
கடந்த ஆண்டு கொடுத்த லோன்ல எதுவும் பேக்லாக் பெண்டிங் இருக்கா? அதான் ரீசன்ஸ் சொல்லியிருக்கிறாங்களா? அதை
இல்லை, ஒவ்வொரு முறையும் மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆய்வு பண்ணுறதே வந்து அப்ளிகேஷன் பெண்டிங்கை தான். நீங்கள் எவ்வளோ பேருக்கு கொடுத்தீங்க அப்படின்றத நாங்கள் பார்க்குறதே இல்லை, அது உங்கள் வேலை. கொடுக்காம ஏன் நிறுத்தியிருக்கிறீங்க அப்படின்றத பார்க்குறோம். குறி குறிப்பாக வந்து ஸ்கில் ஸ்கோர் ஆனாலும் சரி, வேறு காரணங்களானாலும் சரி, கொடுக்காமல் இருப்பதை நிறுத்தக்கூடாது என்பதைத்தான் நாங்கள் தொடர்ந்து ஆய்வு செய்கிறோம். இந்த ஆண்டும் ஏறக்குறைய எனக்கு தெரிந்து விண்ணப்பத்தில் எண்பது சதவீதத்துக்கு மேல் கல்விக்கடன் கொடுத்த மாவட்டமாக மதுரை மாவட்டம் இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
ஸ்டூடெண்ட் போய் எஜுகேஷன் கேட்டாங்க, அவங்க ஃபாதர் சிபில் இருக்கு, அதை கொடுப்போமே சார் பேங்க்
இல்லைங்க, அதாங்க அது ஒரு மிகப்பெரிய அநீதி. சிபில் ஸ்கோர் எஜுகேஷன் லோனுக்கு கேட்கக்கூடாது என்பதைத்தான் நாம் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். ஆனால் ஒன்றிய அரசு அதுக்கு செவிசாய்க்க மறுக்குது. சிபில் ஸ்கோர்ன்றது மாதிரி ஒரு அநீதி எதுவும் கிடையாது. கல்வி கடனுக்கு எதுக்கு சிபில் ஸ்கோர்? அவங்க அப்பா அம்மா வந்து தொழிலுக்கோ மற்ற விஷயத்துக்கோ வாங்கின கடன் சார்ந்த ஒரு பிரச்சனை, ஒரு மாணவனினுடைய மாணவி மாணவியுடைய கல்விக்கு கடன் பெறுவதில் குறுக்கீடு செய்வது என்பது எந்த வகையிலும் நியாயம் இல்லை. எனவே இது வந்து இங்கே இருக்கிற வங்கி அதிகாரிகள் சம்பந்தப்பட்டதல்ல, அந்த விதி சம்பந்தப்பட்டது. எனவே அந்த விதியில் வந்து தளர்வு செய்ய வேண்டும். குறிப்பாக வங்கி கடனை வாங்குவதற்கு எதுவெல்லாம் கூடுதலாக தடையாக இருக்குமோ அதுவெல்லாம் வந்து அது நடைமுறையில் இருக்குது. அந்த மாதிரி தான் வடிவமைச்சிருக்கிறாங்க. எனவே தான் நான் இதை வந்து இதனுடைய வட்டியவே சொல்கிறேன். அதை ஒரு முறிப்பு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
அதிகமாக தரமாட்டதா?
முக்கியமான கேள்வி, கல்வி கடன் வாங்க வழங்குவதில் அரசுடைமை வங்கிகளினுடைய செயல்பாடுக்கும் தனியார் வங்கிகளின் செயல்பாடுக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் வந்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு கிளை இருக்குது. தனியார் வங்கிகளுக்கு இரநூத்தி ஐம்பது கிளை இருக்குது. இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு கிளை தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளுக்கு இருக்குது. தனியார் வங்கிகளுக்கு இரநூறுக்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்குது. ஆனால் தனியார் வங்கி கொடுக்கிற கல்வி கடன் என்பது பத்து சதவீதம் கூட கிடையாது. தொண்ணூறு சதவீதமான வங்கி கடன் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் தான் கொடுக்குது. இது வந்து அப்பட்டமான அநீதி. இந்த அநீதியை எப்படி முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்ற கேள்வி. ஏன்னா தனியார் வங்கியினுடைய சுதந்திரத்தில் நாம் வந்து தலையிட முடியாது. ஆனால் அதே நேரத்தில் மாநில அரசுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. மாநில அரசினுடைய எந்த வங்கி கணக்கும் தனியார் வங்கிகளில் இருப்பதை நியாயப்படுத்தவே முடியாது. மாநில அரசு அரசு அது வந்து மாநில அரசானாலும் மாவட்ட நிர்வாகத்தினுடைய அரசு வங்கி கணக்குகள் தனியார் வங்கியில் இருப்பதை அரசு கைவிட வேண்டும் என்று நான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அதை வந்து அந்த டெபாசிட்டை வித்ட்ரா பண்ணால் மட்டும்தான் பிரைவேட் பேங்க்ஸ் வந்து எஜுகேஷன் லோன் தர முன் வருவாங்க. இல்லை என்றால் அரசினுடைய நிதி முழுக்க தனியார் வங்கியின் மூலம் செயல்படுத்தப்படும். ஆனால் மாணவர்களுக்கு கல்வி கடன் கொடுப்பது பூரா வந்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கியாக இருக்கிறது. இந்த முரண் தீர்க்கப்பட வேண்டும். தனியார் வங்கிகள் கல்வி கடன் கொடுக்காத தனியார் வங்கிகளிடம் அரசினுடைய எந்த டெபாசிட்டும் இருக்கக்கூடாது. மதுரையிலே நாம் அதை ஒரு முறிப்புக்கு போனான்னு கொண்டு வந்தோம். அதனுடைய விளைவே நமக்கு பலன் கொடுத்தது. மாநில அளவிலும் அதை செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இது கூட்டுறவு வங்கிகள்ல வந்து இப்போ கல்வி கடன் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சில வங்கிகள் வந்து எங்களுக்கு இன்னும் உத்தரவு வரல அப்படின்றத வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
அதில் கொஞ்சம் நடைமுறை சார்ந்த உத்தரவுகள் வந்து சேர வேண்டியிருக்கு. அதையும் நம்ம அமுல்படுத்த சொல்வோம், விரைவுபடுத்த சொல்வோம். நன்றி.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.